ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட அருமையான ரெண்டு குதிரைகள் விற்பனைக்கு வந்திருக்கு. தாயும் குட்டியுமாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தாயோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா 58 இன்ச்சு ஹைட் இருக்குது. கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமுமே இல்லை. 9 சுழி சுத்தம், தெளிவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ரைடிங்கெல்லாம் போகுது. நீங்கள் நிறைய பேர் குட்டி வாங்கி வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அப்படி ஆசைப்பட்டவங்களுக்கு, புதுசாக ஹார்ஸ் வாங்கக்கூடியவங்களுக்கு இதை தாயும் குட்டியுமா வாங்கினீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஆசைக்கு குட்டியும் வளர்த்துக்கலாம், பெருசில் ரைடிங்கும் போய்க்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலர் வந்து ரொம்ப ரேர் கலரு, ரெண்டுமே அருமையாக இருக்குது, ரொம்ப ஸ்டைலாக இருக்குது. இது இருக்கக்கூடிய இடம் வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். குட்டியும் வந்து பெண் குட்டி தான். இதுக்கு அவங்க கேட்கக்கூடிய ரேட் வந்து ரெண்டுக்கும் சேர்த்து 2 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஃபைனல் ரேட்டே அதான். தேவைப்படக்கூடியவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கலாம். அனைவருக்கும் பாய்.